மௌத்தாகி விட்டால் ஒருவருடைய துக்கத்தில் இன்பம் அனுஷ்டிக்கின்ற ஒரு சில சாராரை நாங்க பார்க்கலாம். அல்லாஹ் அந்த நிலையை யாருக்கும் ஏற்படுத்தி விடக்கூடாது, அப்படி நாங்க செயல்பட்டு விடவும் கூடாது. ஒரு ஆக்சிடென்ட்ல ஒரு மௌத்தாகி விட்டால் ஒரு சிலர் சொல்லுவாங்க, நம்ம காதல கேட்டிருக்கிறோம், போக வேண்டிய ஆள் போயிட்டார் அப்படின்னு சொல்லி. அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்மளுடைய பரம எதிரியாக இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையின் கடைசி பயணம் அந்த பயணம், அவர் போகின்ற கடைசி பயணம், மன்னித்து மறந்து அவருக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டுமே ஒழிய, நம்ம என்னத்தை சொல்றோமோ என்ன பதுவா சொல்றோமோ நம்ம வெற்றிக்கண்ணுக்கு தெரியாத மலக்குமார்கள் ஆமீன் சொல்லி கொண்டிருப்பார்கள். மலக்குமார்கள் ஆமீன் சொன்னால் அல்லாஹ் தட்டுவானா? இந்த அடிப்படை அன்புள்ள சகோதரர்களை புரிந்து கொண்டு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்று கேட்டால், ஒரு மௌத்தாகி இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அவருக்காக வேண்டி நல்லதை பேசுவோம். அவர் நம்முடைய வாழ்க்கையில் என்ன நலவு செஞ்சாரோ அந்த நலவுகளை மட்டும் பேசுவோம். நம்ம சொல்றதுக்கு எல்லாமே அந்த மலக்குமார்கள் ஆமீன் சொல்வார்கள். அவருடைய இறுதி வாழ்க்கை நல்ல ஒரு வாழ்க்கையாக, அவருடைய கபருடைய வாழ்க்கை, மறுமையுடைய வாழ்க்கை நல்ல ஒரு வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையான அம்சத்தை அன்புள்ள சகோதரர்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.